கணேச சரணம் சரணம் கணேசா. ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி நடக்க போறது. மே மாசம் 1ஆம் தேதி, அதாவது சித்திரை 18, தமிழுக்கு குரோதி வருஷத்திலே சித்திரை மாதம் 18ஆம் நாளும், ஆங்கிலத்திலே 2024ஆம் வருஷம் மே மாசம் 1ஆம் தேதி ஒரு குரு பெயர்ச்சி நடக்க போறது. gurubagavan மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். இது பல்வேறு விதமான மாற்றங்களை கொண்டு வந்து தரும். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியில என்ன ஒரு விசேஷம்னா, பொருளாதார நிலைமைகளை தீர்மானிக்கக்கூடியது குரு பெயர்ச்சி தான். தங்கம், வெள்ளி போன்றவற்றுடைய விலையை நிர்ணயம் செய்வது, நம்முடைய அந்நிய செலாவணி விஷயங்கள் எப்படி இருக்கும் என்று நாம் தெரிந்து கொள்வது, ஒருவருடைய பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்குமா, பாதிப்புகளை தருமா, எப்படி நம்முடைய பொருளாதார நடவடிக்கைகளை நம்ம அமைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது, குடும்பத்து பெரியவர்களுடைய உடல்நிலையை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நம்முடைய நட்பு, திருமணம் ஆகும் காலம், வாழ்க்கையுடைய வசதிகள், உயர்கல்விக்கான யோகம் என்று பல்வேறு விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்படி அற்புதமான ஒரு குரு பெயர்ச்சி. இதுதான் குரு பெயர்ச்சியுடைய அவசியம். gurubagavan வருஷத்துக்கு ஒரு முறை பயிற்சி அடைகிறார். அதனால்தான் அந்த குரு பெயர்ச்சிக்கு அவ்வளவு மகிமை. சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது பார்த்தீங்கன்னா 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை. ராகு கேதுவுடைய பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை. gurubagavan வருடந்தோறும் பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சிங்கிறது பல மாற்றங்களை வாழ்க்கையில உண்டு பண்றது அப்படிங்கிறதுனால குரு பெயர்ச்சிக்கு ஒரு தனி சிறப்பு. இன்னொரு விஷயம், gurubagavan மேல எல்லாருக்கும் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. ஐயா குரு வராரியா, நம்ம வாழ்க்கை சூப்பராயிரும்ல அப்படின்னு ஒரு நம்பிக்கை. குரு பெயர்ச்சிங்கும் போது எல்லாருமே சந்தோஷமா காத்திருக்கக்கூடிய அர்த்தம் அதுதான். இப்போ ஒரு தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கு, குரோதி வருஷம். பேரை கேட்டோன்னு நடுங்கி போறோம்ல நம்ம, என்னையா குரோதிங்கிறான், ஏதாவது குரோதம் வந்துருமா அப்படின்னு பயப்படுறோம் பாருங்க. அப்ப இந்த மாதிரி நேரங்களை நம்மளை காப்பாற்றக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா gurubagavan தான் நம்மளை காப்பாற்றக்கூடிய கடவுள். அவர் மட்டும் நம்ம ஜாதகத்துல நல்லா இருந்து இப்ப கோச்சாரத்திலேயும் ஒரு நல்ல தொடர்பை பெற்றுறாரு வச்சுக்கிடுங்க, அப்ப சூப்பரா இருக்கும். அப்படி என்ன இருக்க போகுது இந்த குரு பெயர்ச்சி 12 ராசிக்காரங்களுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இந்த குரு பெயர்ச்சியில பொதுவாக எல்லோரும் செய்ய வேண்டியது மே மாதம் 1ஆம் தேதி நிறைய தான தர்மம் பண்ணுங்க, பசுக்களுக்கு உணவிடுங்கள், வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவிடுங்கள். அப்படி எல்லா உயிரையும் மதிக்க கத்துக்கோங்க. பண்ணக்கூடிய தான தர்மங்கள் உங்களை காப்பாற்று. குரு பயிற்சியுடைய இன்னொரு காரணம் மிக விசேஷம் கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு திருமணத்துக்கும் இந்த குருபலன் தான் பார்க்கிறோம், புத்திர பாக்கியத்துக்கும் உங்க ஜாதகத்துல குரு பகவானுடைய அனுக்கிரகத்தை தான் பார்க்கிறோம். ஆக gurubagavan ரொம்ப மேன்மையுடையவர். அவர் நமக்கு ஒரு நல்ல நிலைமையில் அமர்ந்துட்டார்னா வாழ்க்கையில எங்கேயோ கொண்டு போயிடுவார் ஐயா. அவர் பார்வைப்பட்டாலே போதும். ஒரு நல்லவங்க பார்வைப்பட்டா ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க. அப்படி குரு பகவானுடைய பார்வைப்பட்டா நாம ஜெயிச்சிட முடியும். அப்ப நம்ம ராசிக்கு என்னையா பலன் வரப்போகுது? நம்ம ராசியில நிறைய பேர் வந்து கஷ்டமும் பட்டிருக்காங்க, நஷ்டமும் பட்டிருக்காங்க. சில ஜோசியர் சொல்றாங்க லாபமா வாழ்க்கை இருந்திருக்கியா உங்க ராசியில பிறந்தவங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்களே, நான் இன்னும் லாபத்தை பார்க்கலையே, என் வாழ்க்கையில எப்பதான் லாபம் வரும் அப்படின்னு காத்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு எப்படி இருக்க போகுது குரு பயிற்சின்னு சொல்றதா என்னுடைய நோக்கம். நீங்க நல்ல தங்கம் வாங்குவீங்களா? உங்க பொருளாதார மேன்மை அடையுமான்னு எல்லாமே இப்ப தெரிஞ்சிடும் இல்ல, அதுக்காகத்தான் நீங்க காத்திருக்கீங்க. உங்களுக்கு எல்லா விடைகளையும் தரப்போகுது இந்த குரு பயிற்சி. ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படியா இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த gurubagavan என்ன பண்றாரு பாருங்க, நம்ம ராசியை பார்த்து தான் வர்றார். மே மாசம் 1ஆம் தேதி அவருடைய பயிற்சி நம்ம ராசிக்குள்ளதானே வருது. அப்ப ரிஷபராசிக்காரங்களுக்கு கடந்த ஒரு வருஷமா நமக்கு நிறைய விரயம் ஆகிட்டு இருந்துச்சு, நிறைய செலவாகிட்டு இருந்துச்சு. அந்த செலவுல பல செலவு சுப செலவா இருக்கு, அதுல சந்தேகம் இல்லை. மகளுக்கு ஒரு கல்யாணம், மகனுக்கு ஒரு கல்யாணம், அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்புக்காக செலவழிக்கிறது, பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்காக செலவழிக்கிறது, அப்படிலாம் நம்ம செலவழிச்சுக்கிட்டு இருந்தோம், சுப செலவு. ஆனா கொஞ்சம் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸும் ஆச்சு, உடம்புல சில கோளாறுகளும் வெளிப்பட்டுச்சு, கொஞ்சம் பயமும் மனசுக்குள்ள இருக்கு, அதெல்லாம் உண்மைதான். அப்ப இந்த வியாதிகளிலிருந்து நிவாரணம் கிடைக்க போகுதா, அதை நம்ம பார்க்கணும். நம்ம பொருளாதாரம் எப்படி இருக்க போகுது எல்லாம் தெரியணும்ல. அப்ப ரிஷப ராசிக்குள்ள வந்து குரு உட்கார்றாரு. நம்ம ராசி எப்படிப்பட்ட ராசி? சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் அப்படின்னு சொல்லும்போது இவரும் காசுக்கு பெரிய ஆளு தான். லட்சங்கள்ல பணம் வரணும்னா சுக்கிரன் இருக்கணும், அவருடைய அனுகூலம் இருந்தா தான் லட்சங்கள்ல பணம் வரும். மிதமிஞ்சி பணம் சேருது பாருங்க சிலருக்கு, அவங்களுக்கு குருவுடைய அருள் வேணும்னு அர்த்தம். அதுக்காக லக்கணத்துல குரு இருக்கலாம் ஐயா அப்படின்னா, லக்கணத்துல குரு இருந்தா அவங்க என்ன பண்ணுவாங்க? பிறருக்காக செலவழிப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க, தனக்காக செலவழிக்கிறது இல்லை. சுக்கிரன் என்ன பண்ணும்? தனக்காக எல்லாம் செலவழிச்சுக்கிடுவான். ஏன் எனக்கு ஆடம்பரம் தான் ஏன் முக்கியம். குரு என்ன பண்ணும்? தான் நல்லா சம்பாதிச்சு பொண்டாட்டி புள்ளிகளுக்காக செலவழிக்கும். அப்படிப்பட்ட கணக்கு ஒரு லக்கணத்துல குரு உட்கார்ந்துட்டாருன்னா அப்படித்தான் பண்றாரு. இப்ப ரிஷபராசிக்குள்ள குரு வராரு. இப்ப பணவரவு எப்படியா இருக்கும்? திருப்தியா இருக்கும் ஐயா பணவரவு. நல்ல காசு பணம் நமக்கு சேரும், பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம்.
என்னென்ன விரயம் இருந்துச்சோ அந்த விரயமெல்லாம் மாறுது, நல்ல லாபம் கிடைக்குது. நமக்கு லாபாதிபதி குரு, அவர் ராசிக்குள்ள நுழைஞ்ச உடனே நம்ம வாழ்க்கையில பல லாபம் வரும். அப்ப லாபம்னா காசு பணம் மட்டும்தான் லாபமா? குருவுடைய காரகத்துவம் வேற என்ன இருக்கு? நம்ம பிள்ளைங்க, நம்ம பெத்த பிள்ளைங்க குரு தாங்க, குரு தான் குறிக்குது. அப்போ நம்முடைய பிள்ளைங்க வாழ்க்கையில ஒருபடி முன்னேற்றம், அவங்க வாழ்க்கையில உயர்ந்து போகிறாங்க. நான் வளர்கிறேனே மம்மி அப்படிம்பாங்க. அப்படி ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உங்க குடும்பத்துல உண்டு. அப்போ பிள்ளைகளால் பிள்ளைகளுக்கு வளர்ச்சி. உங்கள் அன்பு பிள்ளைகள் இருக்காங்க பாருங்க, அவங்க வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி, அது சூப்பரா இருக்கு. உங்களுக்கு அவங்க சம்பாதிக்க செய்கிறாங்க, உங்களுக்கு தோள் கொடுக்க பிள்ளைங்க வந்துட்டாங்க. அப்போ உங்களுக்கு இப்போ ஒரு சந்தோஷமான தருணம். வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க வச்சுக்கிடுங்க. இந்த ரிஷபராசிக்காரங்க வேலைக்கு போற யங்ஸ்டர்ஸ்க்கு எப்படியா இருக்கும்? ஒரு வருஷம் கொஞ்சம் வேலையில நெருக்கடி இருக்கும் ஐயா, கடுமையான வேலை இருக்கும். ஏற்கனவே 10ல சனி, ராசியில குரு, வேலையில நெருக்கடி இருக்கும் இல்ல, அதை நம்ம மறுக்க முடியாது இல்ல. வேலையில நெருக்கடி இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் கனிவா ஆபீஸ்ல நடந்துக்கிடணும். ஒரு டென்ஷன்ல இருந்தேன் பேசிவிட்டேன்னு பேசிடக்கூடாது. வார்த்தைகள்ல கவனமா பேசிக்கணும். எவ்வளவு ஒர்க்கு இருந்தாலும் இழுத்து போட்டு செய்யணும். ஐயா இதுக்கு முன்னாலாம் நான் ஆஃபீஸில் ஃப்ரீயா இருந்தேன், இப்போ என் ஒர்க்கு அதிகமாக போச்சு அப்படிம்பிங்க பல பேருக்கு. ஒர்க் அதிகமாகத்தான் இருக்கும், ஆனால் பொறுத்து போய்க்கணும். இன்னும் சில பேர் எப்படிடுவாங்க, இப்போ வேலையை விட்டுருவாங்க. விட்டுட்டு நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறேன்பாங்க. பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற யோகம் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இப்போ கோச்சாரத்தில் அந்த யோகம் இருக்கு. ரிஷபராசிக்காரங்க பிஸ்னஸ் ஆரம்பிக்க நல்ல யோகம் இருக்கியா, கோச்சார பலன் சூப்பரா இருக்கு. 5ஆம் இடத்தை gurubagavan பார்க்கிறார். 5 குரு பார்த்தா வியாபாரத்துக்கு பஞ்சம் இல்லை, சூப்பரா பண்ணிக்கலாம். ஆனா இதை மட்டுமே எடுத்துக்கிட கூடாது. நமக்கு நம்ம பிறக்கும் போது நம்ம பிரம்மா நம்ம தலையில் எழுதியிருக்காங்கன்னு சொல்றாங்கல்ல, நம்ம சொந்த ஜாதகம், நம்ம பிறவி ஜாதகம், அதை ஜோசியத்தை காட்டணும். ஐயா எனக்கு எப்படியா இருக்கும், நான் சொந்த தொழில் தொடங்கலாமான்னு ஆலோசனையும் கேட்டுக்கிட்டு கோச்சாரமும் ஒத்து வருதுனால ஜோசியர் ஓகே சொல்லிட்டாரு, அப்ப இதை பார்த்துக்கிட்டு சேர்த்துடுங்க, நீங்க அப்படி அழகா வியாபாரத்தை ஆரம்பிச்சிருங்க, சூப்பரா இருக்கும். ஸோ வியாபாரம் ஆரம்பிக்கலாம். முக்கியமா பலர் கேட்கறது ரிஷபராசிக்காரங்க, சார் குழந்தை பாக்கியத்துல பிரச்சனை இருக்கு சார், மெடிக்கல் அட்வைஸ்லாம் எடுத்துட்டோம், குழந்தை பாக்கியம் அமையலேங்கிறீங்க. நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல குழந்தை பாக்கியம் அமைய போகுது, எதிர்பார்க்கிற நல்ல வரம் கிடைக்குது, குழந்தை பாக்கிய வரம், அது சூப்பரா இருக்கு. படிக்கிற மாணவர்கள் ஹையர் எஜுகேஷன் படிக்க முடியாதபடி தடை இருக்கியா, எனக்கு படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை சொல்லுங்கிறீங்க. ரிஷபராசி மாணவர்களுக்கு ஹையர் எஜுகேஷன் படிக்க இப்ப வாய்ப்பு கூடிருது, ரொம்ப நல்லா இருக்கும்.
சார் நான் ரிஷபராசிக்காரன், சுக்கிரன் தானே என் அதிபதி, நான் என்ன நினைப்பேன், என் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும்னு நினைப்பேன்ல, என்ஜாய் பண்ண முடியலையா, பண நெருக்கடியா இருந்துச்சியா இப்பெல்லாம் அப்படின்ட்டு பாருங்க. நீங்கள் அப்ப எது எப்படி வேணா இருக்கட்டும், லைஃப் என்ஜாய்மெண்ட் தான் முக்கியம்ன்றீங்க, வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படின்னு சொல்லுவீங்கல்ல. இப்போ அப்படி லைஃபை என்ஜாய் பண்ண போறீங்க. பொழுதுபோக்கு விஷயங்கள், கேளிக்கை விஷயங்கள்ல உங்களுக்கு ஈடு யாரு கொடுக்க முடியும், அப்படி சூப்பரா என்ஜாய் பண்ண போறீங்க. உங்க பிள்ளைங்க வாழ்க்கையிலே ஒரு முன்னேற்றம் வந்துட போகுது, அவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, வாழ்க்கையில முன்னேற்றம் எல்லாம் நல்லா இருக்கு. எல்லாம் சரியா, நாங்க 90s கிட்ஸியா, எங்களை கல்யாணத்துக்கு காத்திருக்கோம் அப்படி ஒரு பக்கம் புலம்பல் இருக்கு. இன்னொரு பக்கம் என் வீட்டுல திருமண வயசு வந்த பிள்ளைங்க இருக்காங்க, கல்யாணம் கூடி வரல அப்படின்னு சொல்ற பெரியவங்க இருக்கீங்க. ஐயா கவனிச்சுக்கிடுங்க, உங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த ஆண்டு திருமணம் கூடி வந்துடும். குரு ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு. உங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைகளுக்கு கல்யாண செய்தியை கொண்டு வந்து கொடுத்துருவாரு. உங்க மனம் கோணாம எல்லாரும் நல்லதெல்லாம் இப்ப நடக்கும். நல்ல கல்யாண செய்தி உங்க குடும்பத்தில் நடக்க போகுது. நல்ல கல்யாணம், காது குத்தெல்லாம் நடக்க போகுது. உங்க வாழ்க்கையிலையும் முன்னேற்றமான செய்தி இருக்கு. ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்ப சுபகாரியங்கள் கூடி வரும். கல்யாணம், காது குத்து, வளகாப்பு, சீமந்தம் உங்க வீட்டுல நடக்கும். உங்களுக்கு சுபகாரியங்கள் கூடி வரும். அருமையான நேரம். நிறைய பேர் இப்போ வெளியூர் சுற்றுப்பயணம் செய்வீங்க. காசி, ராமேஸ்வரம் புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. இன்னும் சிலர் ஃபாரின் டூர் போயிட்டு வருவீங்க. அந்த யோகமெல்லாம் இருக்கு. இந்த குரு 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு பாருங்க. அப்பா வழி சொத்தை இப்ப காசாக்கிடுவீங்க. சில பேர் பழைய சொத்தை விற்பாங்க. மூதாதையர் சொத்தை வித்து இப்ப இவங்க ஒரு சொத்து வாங்குவாங்க. நல்ல வீடு மனையை வாங்கி சந்தோஷமா இருக்க போறாங்க. அப்படி புதுசா சொத்து வாங்குற யோகம் ரிஷபராசிக்காரங்களுக்கு கூடி வருது. இப்ப வெளிநாட்டுல இருக்கீங்க, வேலை வாய்ப்புல பிரச்சனை தீருமாயான்னு கேக்குறீங்க. வேலை வாய்ப்பு பிரச்சனையெல்லாம் சரியாயிரும். படிக்கிறதுக்கு வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன், அந்த அமைப்பு இருக்கா ஐயா ஜாதகத்துல? சூப்பரா இருக்கு, போங்க, வெளிநாடு போயிட்டு வாங்க, போய் படிக்க போங்க, திரைக்கடலோடையும் திரவியும் தேடுங்க, எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்கியா. இப்போ பிசினஸுக்கு ஒரு நல்ல பார்ட்னர் அமைகிற நேரமும் இதுதான். வீட்டுல உங்க லைஃப் பார்ட்னருக்கு உடம்பு சரியில்லையா அவன் கவலைப்படுறீங்கல்ல, இப்ப அது சரியாயிடும். உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையில ஏதோ ஒரு முரண்பாடு, இந்த கடுகத்தை அடிக்கிற போது வெடிக்குது பாருங்க, அப்படி முகத்துல எள்ளுங்குள்ளு வெடிச்சுக்கிட்டு இருக்கீங்க வீட்டுல. நீங்க ஒரு பக்கம் பார்த்தா உங்க வீட்டுக்காரம்மா ஒரு பக்கம் பார்த்துச்சு, சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்க. இப்ப என்ன ஆயிரப்போகுது? அப்படி சந்தோஷமா ஒருத்தருக்கு ஒருத்தர் டூயட் பாடிக்கிட்டு சந்தோஷமா இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல காலம் ரிஷபராசிக்காரங்களுக்கு. ஸோ குடும்ப வாழ்க்கையும் நல்லா இருக்கு, கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கு, பிள்ளைங்க நல்லா இருக்காங்க. ஆபீஸ்ல ஒரு டென்ஷன் இருக்கியா, இந்த வருஷம் கொஞ்சம் பரபரப்பா தான் போகும், பார்த்துக்கிடுங்க. அப்ப இந்த வருஷம் அதிர்ஷ்டங்கள் பெறுகிறதுக்கு நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பரிக்கல் நரசிம்மரை கும்பிடணும். ரிஷபராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சி சூப்பரா இருக்கிறதுக்கு பரிக்கல் நரசிம்மரை கும்பிடுங்க, சூப்பரா இருக்கு. என் அன்பிற்குரியவர்களே, குரு பெயர்ச்சி பலன்களை உங்க ராசிக்கு நான் சொல்லியிருக்கேன். இது மட்டும்தான் பலன்களா இன்னும் இருக்கான்னு கேக்குறீங்க. நிறைய பலன்கள் இருக்கு. நம்ம சேனல்காரங்க ஐயா இவ்வளவு பேசுங்க போதும்னு சொல்றாங்க பாருங்க, அந்த அளவுக்கு பேசிட்டு நான் நிப்பாட்டி இருக்கேன். உங்களுக்கு நான் சொல்றதுக்கு இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. உங்க சுய ஜாதகம் பார்த்தா 1000 விஷயங்களை நம்ம அமர்ந்து பேசலாம். பேசுவதற்கு அப்படி பல விஷயங்கள் இருக்கு. எப்படி நீங்க இந்த குரு பெயர்ச்சி காலத்துல வாழணும், எப்படி இருந்தா நீங்க முன்னேறணும், முன்னேற முடியும் அப்படி பல விஷயங்கள். உங்க வாழ்க்கையில என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிடலாம். உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிடலாம். அதுக்கெல்லாம் உங்க சுய ஜாதகம் வேணும். அப்படி உங்களுக்கு உங்க ஜாதக ரீதியா எனக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் ஐயா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். நீங்க தொடர்பு கொள்கிற போது எங்க ஆபீஸ்ல எங்கேஜரா இருக்காங்க, பிஸியா இருக்காங்க அப்படின்னா வாட்ஸ்அப், எங்களுடைய நம்பர் வாட்ஸ்அப்ல வந்து நீங்க உங்க பேர் போட்டுக்கிடுங்க. நீங்க இப்ப எந்த ஊர்ல இருக்கீங்களோ அந்த ஊர் பேரை குறிப்பிடுங்க. எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணுங்கிடுங்க, எங்க ஆபீஸ்ல இருந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. சென்னையில நேரடியா சந்திக்கணுங்கிறவங்க டி நகர்லயும் நங்கநல்லூர்லயும் எங்களுடைய ஆபீஸ் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. முறைப்படியான முன்னனுமதி பெற்று நேர்லேயோ அலைபேசி வழியாகவோ எங்கள் ஆலோசனைகளை பெறலாம். ஜாதகம் பார்க்கறது, நியூமராலஜி பார்க்கறது, வாஸ்து பார்க்கணும்னா வாஸ்து பார்ப்பது, இன்னும் சுப முகூர்த்தம் குறிப்பது, திருமண பொருத்தம் பார்க்கறதுன்னு எல்லா வகையான ஜோதிட ஆலோசனைகளுக்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்க வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.